இந்த கோயிலோட எழில் கொஞ்சிற தோற்றத்தை பருந்து பார்வையில பார்க்கும்போது மெய் சிலிர்க்குதுங்க. இன்னைக்கே இப்படி இருக்கே, இந்த கோயில் ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருந்த முவாந்தாம் நகரத்துல எப்படி இருந்திருக்கும்? சூரியன் ஒளி கீற்ற பாய்ச்சுற ஒரு காலை பொழுதுல யாத்ரிகர்கள், வணிகர்கள் மற்றும் அரச காவலர்கள் கிழக்கு வாயில் வழியாக வர்றாங்க. கோயிலோட முற்றத்துல தாமரை மலர்கள் நிரப்பப்பட்ட குளங்களை ஒட்டி துறவிகள் ஓலை பிரதிகளை எடுக்கிறாங்க. நடனமங்கைகள் ஒத்திகை பார்க்கறாங்க. கோயிலோட மையப்பகுதியில சிவலிங்கத்துக்கு பூஜைகள் செய்யப்படுது. சுற்றுச்சுவரை புராண கதைகள் அலங்கரிக்குது. கோயிலை சுத்தி இந்த நகரமே பரபரப்பா இயங்குது. கிராமவாசிகள், வணிகர்கள் மற்றும் படை வீரர்கள் தங்கள் இயல்பான வாழ்க்கையை தொடங்குறாங்க. தமிழ் மற்றும் சீன வணிகர்கள் பொருட்களை யானையிலிருந்து இறக்குறாங்க. இப்படி இந்த நகரமே இந்த கோயிலை சுத்தி இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்படி முன்னூறு ஆண்டுகள் முவாந்தாம் சிறப்பா செயல்பட்டது. கெமூர் பேரரசோட வீழ்ச்சி பதிமூணாம் நூற்றாண்டுல தொடங்குச்சு. பதினாலு மற்றும் பதினஞ்சாம் நூற்றாண்டுல வீழ்ச்சியை நோக்கி வேகமா பயணிச்சுது. இந்த காலகட்டத்துல முவாங்தாம், ஃபனோங்ரோங் போன்ற கோயில் நகரங்கள் அரசியல் முக்கியத்துவத்தை படிப்படியா இழந்துச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் அரச அதிகாரம் பலவீனம் அடைஞ்சது. கோயில்கள், நீர்ப்பாசன அமைப்புகள் மற்றும் நகர்ப்புற குடியிருப்புகளுடைய பராமரிப்பு சாத்தியமற்றதா மாறிடுச்சு. வர்த்தகம் மற்றும் புனித யாத்திரை வழிகள் அங்கோர் போன்ற பிற இடங்களுக்கு மாறுச்சு. உள்ளூர் மக்கள் இங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா இடம்பெயர்ந்தாங்க. இந்த இடம் வெறிச்சோடி இயற்கைக்கு பலியாக தொடங்குச்சு. பதிமூணாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அறநூறு ஆண்டுகளுக்கு மேலா இங்க யாருமே வாழல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தான் நொக்கன் ராஜசிம்மா, சுரின் மற்றும் உபோன் ரச்சதானி போன்ற ஊர்களில் இருந்து சில மக்கள் இந்த ஊருக்கு வந்து குடியேறினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் ஐமனேருங்கிற பிரெஞ்சு தொல்லியல் அறிஞர் தான் இந்த இடத்துல முத முத ஆய்வு செஞ்சு ஒரு புத்தகமாக வெளியிட்டார். இதன் மூலமாக தான் இந்த கோயில் வெளி உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. இதுக்கப்புறம் காட்டுப்பகுதியில் சிதலமடைஞ்சு இருந்த இந்த கோயிலை பல கட்ட சீரமைப்புக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தாய்லாந்து அரசாங்கம் இன்னைக்கு இருக்கிற இந்த நிலைக்கு இந்த கோயிலை மீட்டெடுத்துச்சு. நாலா பக்கமும் வாசல்கள் கொண்ட இந்த கோயிலில் நான் கிழக்கு வாசல் வழியாக தான் நுழைஞ்சேன். இந்த வாசல் நேராக சன்னதியை நோக்கி இருக்கு. இந்த வாசலோட முகப்புல கலைநயத்தோட கெமுர் பாணியில காளிங்க நர்தன கிருஷ்ணரை காட்டுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க.